அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் முதலாங்கட்ட போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்த பின்னர் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிப்பதற்கு முன்னால் காசா அமைதி வாரியம் என்ற பெயரில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அமைதி வாரியத்திற்கு பல்வேறுபட்ட ஆதரவும் எதிர்ப்பும் பல மட்டங்களில் எழுந்திருக்கின்றது. குறிப்பாக காசா மக்களினுடைய நிலையை வலுப்படுத்துவதற்கப்பால் இது ஒரு வர்த்தக ரீதியில் டொனால்ட் ட்ரம்ப் செய்வதற்கு முயற்சிக்கலாம் என ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். இது தொடர்பான வேலைகள் தற்போது ஆரம்பித்திருக்கின்றன. இஸ்ரேல் அமெரிக்கா இடையே இது தொடர்பில் முரண்பாடுகளும் ஏற்பட்டிருக்கும் சூழ்நிலையில் டமாஸ்கஸ் சிரியாவில் ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தினர் மீண்டும் ஆயிரக்கணக்கில் தப்பிச் சென்றுள்ளமை மிகப்பெரிய பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரானை அமெரிக்கா தாக்கும் விடயம் குறித்து இஸ்ரேல் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. இது சார்ந்த வெளியாக இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தகவல்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இருக்கும் மக்களின் நிலை குறித்து ஏற்கனவே தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல்களுக்கு முகம் கொடுத்து காசா ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் இஸ்ரேலினால் கற்குவியல்களாக தரைமட்டமாக்கப்பட்ட பின்னர் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கும் கட்டிடங்களிலும் செயற்கையாக அமைக்கப்பட்ட கூடாரங்களிலும் இருக்கும் மக்களின் நிலை மிக மோசமான ஒன்றாக காணப்படுகின்றது. ஏனெனில் தற்போது குளிர், பனி, புயல் போன்ற காலநிலைகளில் அங்கிருக்கும் பாதுகாப்பற்ற கூடாரங்களில் காசா மக்களின் நிலை என்பது மிகவும் துயரமிக்க ஒரு நிலையாக மாறியிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல்வேறுபட்ட நொண்டி சாட்டுக்களை தெரிவித்து அவ்வப்போது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களும் காசா மக்களுக்கு ஒரு நிச்சயமற்ற தன்மையை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடந்த ஒரு வார காலப்பகுதியில் இஸ்ரேலின் தாக்குதலில் மட்டும் பத்தொன்பது பலஸ்தீன் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலின் முதலாம் கட்ட போர் நிறுத்த சரத்துக்களை கூட இஸ்ரேல் நிறைவேற்ற முடியாமல் மிகப்பெரிய அளவில் அங்கு படுகொலைகளை செய்திருக்கும் சூழ்நிலையில் அதை கட்டுப்படுத்த முடியாத அமெரிக்காவும் அமெரிக்காவுடன் மத்தியஸ்தம் வகித்திருக்கக்கூடிய அரபுலக நாடுகளும் இரண்டாம் கட்டம் குறித்தும் காசா அமைதி வாரியம் குறித்தும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. ஏனெனில் இஸ்ரேல் முதலாவது ஒப்பந்தத்தையே கடைபிடிக்காமல் சகட்டு மேனிக்கு பாலஸ்தீனர்கள் மீது தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் தாக்குதல்கள் அதிகரித்திருக்கின்றன. இப்படியான ஒரு சூழ்நிலையில் அவர்கள் அமைதி வாரியம் குறித்து பேசுகின்றார்கள். அதிலும் அதில் மிகப்பெரிய வியப்பான விடயம் என்னவென்றால், காசா அமைதி வாரியத்தில் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் பல்வேறுபட்ட நாடுகள் இணைந்து கொள்வார்கள் என அவர் அறிவிக்கின்றார். குறிப்பாக சவுதி அரேபியா, கத்தார், துருக்கி பல்வேறுபட்ட நாடுகள் இதில் இணைந்து கொள்ளலாம். ஒரு பில்லியன் டாலர்களை இந்த அமைதி வாரியத்திற்கு முதலீடு செய்தால் அவர்களும் இந்த அமைதி வாரியத்தின் உறுப்பினர்களாக மாற்றப்படும் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது.
இது பனையால் விழுந்தவனை மாடேறி மிதிக்கின்ற கதை. ஏற்கனவே அங்கிருக்கக்கூடிய மக்கள் அடிப்படை வசதிகளின்றி உட்கட்டுமானங்கள் இஸ்ரேலினால் அளிக்கப்பட்ட பின்னர் கொடூரமான இனப்படுகொலைக்கு முகம் கொடுத்து எங்கே தங்களுடைய வாழ்வில் ஏதாவது மாற்றம், விடுதலை கிடைக்குமா என்று ஏங்கி கிடக்கின்றார்கள். அந்த மக்களை வைத்து பிணத்தை வைத்து வியாபாரம் செய்வதைப் போல அந்த காசாவை ஒரு வர்த்தக ரீதியில் ஒரு முதலீட்டு வலயமாக அல்லது காசாவை கட்டி எழுப்புவதற்கு ஒரு பில்லியன் டாலர், காசா மீது உனக்கு அக்கறை தேவையில்லை, அழுத்தம் தேவையில்லை, விரும்பினால் நீ ஒரு பில்லியன் டாலரை கொடுத்துவிட்டு நீ வந்து இங்கு இணைந்து கொள்ளலாம். இது எவ்வளவு பெரிய ஒரு அட்டூழியம். அந்த மக்களினுடைய அபிலாஷை என்ன, இறையாண்மை என்ன, அவர்கள் என்ன விரும்புகின்றார்கள், அவர்களை யார் ஆள வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் என்று எந்த கருத்துக்களும் கிடையாது. ஒரு பில்லியன் டாலர்களை செலுத்திவிட்டு நீங்கள் இந்த காசா வாரியத்தில், அமைதி வாரியத்தில் அங்கத்துவராகி விடுங்கள் என்பதுதான் ட்ரம்பினுடைய கோரிக்கை. ஏற்கனவே ரஷ்ய அதிபர் புடினுக்கு இந்த அழைப்பை விடுத்திருந்தார். ரஷ்யாவுக்கு, சீனாவுக்கும் அமைதி வாரியத்தில் சேர அழைக்கப்பட்டதை சீனாவும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இந்த அழைப்பை ரஷ்யா, சீனா ஏற்றுக்கொள்ளுமா என்பது தொடர்பில் எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. போரினால் பாதிக்கப்பட்ட காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதை மேற்பார்வையிடுவதற்காக இந்த வாரியம் உருவாக்கப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் கூட காசாவை கூறு போட்டு பங்கு போட்டு விற்கும் ஒரு கபட திட்டம்தான் இது என்பதை பாலஸ்தீன அறிஞர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஏனெனில் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய கபட திட்டம் இதற்கு முன்பே ட்ரம்ப் கூறியிருக்கின்றார், காசாவை மிகப்பெரிய ஒரு ரியல் எஸ்டேட் வலயமாக மாற்றப் போகின்றேன், ஒரு ரிவேரா கடற்கரை போன்று ஒரு உல்லாச நகரமாக மாற்றப் போகின்றேன், இடங்களை பங்கு போட்டு விற்கப் போகின்றோம் என ட்ரம்ப் முதலிலேயே கூறியிருந்தார். அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்த்தால் பல விடயங்கள் புலனாகும். எனவே அங்கிருக்கும் மக்களுக்கு வசதிகள் என்பதை தவிர காசாவை விற்பனை செய்வதற்கு அவர் ஆட்களை தேடிக்கொண்டிருக்கின்றார். ரஷ்யாவுக்கு அழைப்பு, சீனாவுக்கு அழைப்பு, பல நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பன், கனேடிய பிரதமர் மார்க் கார்னி உட்பட்ட தலைவர்களுக்கும் இந்த அமைதி வாரியத்தில் சேருமாறு ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க தலைவரின் இந்த அமைதி வாரியத்தில் சேர்வதற்கான அழைப்பை பிரான்ஸ் அதிபர் மெக்ரோன் நிராகரித்திருக்கின்றார். ஏனெனில் இந்த அமைதி வாரியத்தில் தெளிவான திட்டமிடல்கள் இல்லை. காசா மக்களை யார் ஆள்வது என்பது குறித்து அவர்களுடைய அபிலாசைகள் குறித்த விடயங்கள் கிடையாது. காசாவில் இந்த அமைதி வாரியம் எவ்வாறான கட்டுப்பாட்டை மேற்கொள்ளப் போகின்றது, காசாவில் ஆட்சி யாருடைய வசம் இருக்கப் போகின்றது, இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்புகள் முற்றுமுழுதாக நிறுத்தப்படுகின்றதா என்ற எந்த தெளிவும் இல்லாத இந்த அமைதி வாரியத்தில் நாங்கள் இணைந்து கொள்ளப் போவதில்லை என மெக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். அவர் அவ்வாறு தெரிவித்த உடனே அவர் பிரான்சின் நாட்டினுடைய ஒயின் மற்றும் ஷாம்பெயின் மீது இருநூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றார். ட்ரம்ப் அந்த வரிக்கு மேல் வரி குதிரை போட்டு ஒரு வரி குதிரை போல மாறிவிட்டார். எதற்கெடுத்தாலும் வரி. ஒரு தவறானவனுடைய கையில் அதிகாரம் கிடைத்தால் அவன் எப்படியான ஒரு ஆட்டத்தை ஆடுவான் என்பதைத்தான் அமெரிக்க அதிபரான என்ற பதவி ட்ரம்புக்கு வந்த பின்னர் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் வரி, ஒருவர் தன்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் வரி, பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக பேசினால் வரி, ஈரானுக்கு ஆதரவாக பேசினால் வரி, ரஷ்யாவுக்கு ஆதரவாக பேசினால் வரி என வரிக்கு மேல் வரி விதித்து இந்த உலகம் முழுவதையும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலான ஒரு பகுதியாக ட்ரம்ப் மாற்றியிருக்கின்றார். அது ஈரான் விவகாரமாக இருக்கலாம், பலஸ்தீன் விவகாரமாக இருக்கலாம், கிரீன்லாந்து விவகாரமாக இருக்கலாம். ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் உலகரங்கில் மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இருந்த போதிலும் இத்தனை நாடுகள் ஒன்றிணைந்து அமெரிக்காவையோ ட்ரம்பையோ பலமாக எதிர்ப்பதற்கு முன்வராத ஒரு காரணமும் உலக நாடுகளின் பலவீனத்தை தெளிவாக காட்டுகின்றது. எனவே பிரான்சுக்கு நான் வரியை விதிக்கப் போகின்றேன், அவர் விரும்பினால் அமைதி வாரியத்தில் சேரலாம், அல்லாவிட்டால் சேராமலும் விடலாம் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் காசா விடயம் தொடர்பான இந்த அமைதி வாரியத்தில் கத்தார், துருக்கி இணைத்து கொள்ளப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேலும் நெதன்யாகுவும் இதற்கு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது ட்ரம்பின் அறிமுகப்படுத்தப்பட்ட அமைதி வாரியம் உலகளாவிய தரகர்களால் நிரம்பியுள்ளது. அமெரிக்காவின் நெருங்கிய கூட்டாளிகளில் இரண்டு பேர் கத்தார், துருக்கி போன்ற நாடுகள் இங்கு காசா அமைதி வாரியத்தில் இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை. ஒருபோதும் கத்தார் நாட்டின் இராணுவத்தினரோ துருக்கி நாட்டின் இராணுவத்தினரோ காசா மண்ணில் கால் வைப்பதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். போர் பிராந்தியத்துக்கு அப்பாற்பட்ட விளைவுகளை கொண்ட ஒரு நிலையை எட்டிவிடும் என்று இஸ்ரேல் மிகப்பெரிய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே அந்த மக்களினுடைய அபிலாசைகள் பாலஸ்தீன தனித்தாயகம், சுதந்திரம் என்பதற்கு அப்பால் இது ஒரு புவி சார் அரசியல் மோதலாக, ஒரு வர்த்தக மோதலாக தற்போது காசா மாற்றப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் இதை மறுதளித்திருக்கின்றார்கள். ஆனால் எல்லா நாடுகளும் தன்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உடனடியாக வரிக்கு மேல் வரி விதிக்கும் ட்ரம்ப் இஸ்ரேல் விடயத்தில் மட்டும் எந்த ஒரு எதிர்ப்பையும் வெளியிடவில்லை என்பது இஸ்ரேல் அமெரிக்கா இடையிலான ஒரு கூட்டுச்சதியையும் தெளிவுபடுத்துகின்றது. காசா வாரியத்தில் துருக்கி, கத்தார் போன்ற நாடுகள் இணைந்து கொள்ளும் என ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் துருக்கி கத்தாரினுடைய படைகள் இந்த மண்ணில் காலடியே வைக்க முடியாது, காசாவுக்குள்ளே வர முடியாது என்று நெதன்யாகு கூறுகின்றார். ஆனால் அவர்களுக்கு இடையிலான பிணைப்பு உறுதியாக இருக்கின்ற. நேற்று கூட அமெரிக்காவினால் அவர்களுக்கு எஃப் தேர்ட்டி ஸ்டெல்த் விமானங்கள் வழங்கப்பட்டன. எனவே அமெரிக்கா ஸ்டேலினுடைய காசாவை கபலீகரம் செய்வதற்கான ஒரு சதித்திட்டமா இது என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. ஏனெனில் ஒருபுறம் எதிர்ப்பதை போல் இஸ்ரேல் எதிர்ப்பதும், ட்ரம்ப் இன்னொரு புறம் அமைதி வாரியம் என்ற பெயரில் தனக்கு தேவையான நபர்களை உள்ளே நுழைத்து காசாவின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தி இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு சார்பான ஒரு நிலமாக அதை மாற்றும் திட்டம் இருக்குமா என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்வி.
அடுத்து வரும் நாட்களில் இது அமெரிக்கா உண்மையில் காசா மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய விரும்புகின்றார்களா அல்லது இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய கூட்டுச்சதிக்கு உலக நாடுகளையும் பலிக்கடாக்கப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். காசா அமைதி வாரியம் தொடர்பான விடயங்கள் சூடுபிடித்திருந்தாலும் கூட அமைதி அங்கு காசாவில் ஏற்படவில்லை, இஸ்ரேலினுடைய தாக்குதலும் குறையவில்லை என்பதுதான் தற்போது களத்தில் இருக்கும் யதார்த்தமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய ஜெருசலேம் பகுதியில் குழந்தைகள் பராமரிப்பு மையத்தில் திடீர் அசம்பாவிதம் நேற்று ஏற்பட்டது. இதில் இரண்டு சிறிய குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் காயமடைந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த குழந்தை பராமரிப்பு மையம் சரியான முறையில் நடத்தப்படவில்லை, அரசு இதை சரியாக பரிசோதனை செய்யவில்லை என்று தெரிவித்து மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தை போலீசார் அடக்க முயன்ற போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் வெடித்தது. குப்பை தொட்டிகள், அங்கிருக்கும் வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. பொது போக்குவரத்து தடைப்படுத்தப்பட்டது. இந்த இறப்புக்கான காரணங்கள் குறித்து இஸ்ரேலின் சுகாதாரத்துறை தெளிவுபடுத்தவில்லை. இந்த பகல் பராமரிப்பு நிலையத்தை நடத்துபவர்களுக்கு சார்பாக இஸ்ரேல் இதில் நடந்து கொள்கின்றார் என தெரிவித்து, இது ஏற்கனவே ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த மரணம் இடம்பெற்றிருக்கின்றது. அதில் இறந்த இரண்டு குழந்தைகளும் இந்த ஆர்த்தடாக்ஸ் தீவிர யூதர்களினுடைய குல அந்த வம்சாவளியை சேர்ந்த குழந்தை. ஏற்கனவே இராணுவத்தில் ஆர்த்தடாக்ஸ் யூதர்களை வலுக்கட்டாயமாக சேர்க்கும் இஸ்ரேல் அரசின் முடிவுக்கு எதிராக அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுக்கும் இஸ்ரேல் அரசுக்கும் இடையில் ஒரு முறுகல் நடந்து வரும் சூழ்நிலையில் ஆர்த்தடாக்ஸ் யூதர்களுடைய பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை மேலும் அங்கு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. போலீசாருக்கு எதிராக போராட்டங்கள் தீவிரமடைந்திருக்கின்றன. இதன் காரணமாக ஜெருசலேமின் பல பகுதிகள் பதற்றமான ஒரு நிலையில் இருப்பதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. சிரியாவில் எஸ்டிஎஃப் படைகளுக்கும் சிரிய இராணுவத்திற்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்த சூழ்நிலையில் தற்போது அமெரிக்க தலையீட்டினால் அங்கு போர் நிறுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதற்கு முன்பே குர்திஸ் படைகள், அமெரிக்க ஆதரவு பெற்ற குர்திஸ் படைகளினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பல பகுதிகளை சிரிய இராணுவம் கையகப்படுத்தி இருந்த செய்திகள் வெளியாக இருந்தன. அதாவது போர் நிறுத்தம் அறிவிப்பதற்கு முன்பாகவே ஒரு சில நாட்களில் மின்னல் வேகத்தில் ஜிலானியின் படைகள் குர்திஸினுடைய பல இடப்பரப்புகளை கைப்பற்றியிருந்தார்கள். இந்த நிலையில் ஒரு போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்படும் என்று தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் டமாஸ்கஸிலிருந்து ஆயிரக்கணக்கான ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தினுடைய உறுப்பினர்கள் அடைத்து வைத்திருக்கக்கூடிய சிறைகள் சிரிய இராணுவத்தினரால் கைப்பற்றுள்ள சூழ்நிலையில் அந்த சிறை உடைக்கப்பட்டு ஐஎஸ்ஐஎஸ் குழுவினுடைய உறுப்பினர்கள் தப்பி சென்றிருக்கின்றார்கள். ஒருவர் இருவர் நூற்றுக்கணக்கானவர்கள் அல்ல, இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தினர் சிரியாவுக்குள் தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் ஏற்கனவே ஆயுத பயிற்சி பெற்றவர்கள், ஏற்கனவே மிக பயங்கரமான ஆயுதங்களை கையாளக்கூடிய நபர்கள் தப்பிச் சென்றிருப்பதால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தினுடைய உறுப்பினர்கள் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் தப்பிச் சென்றுள்ளமையால் சிரிய ஈராக் எல்லையில் ஈராக் இராணுவம் தங்களுடைய துருப்புக்களை குவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஐஎஸ்ஐஎஸ் இயக்கத்தினர் சிரியா வழியாக ஈராக்குக்குள் நுழைந்து விடக்கூடாது. ஏற்கனவே ஈராக்குக்குள்ளும் ஐஎஸ்ஐஎஸ் மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்தி இருந்தார்கள். மிகப்பெரிய அளவில் ஈராக்கில் பயங்கரவாத செயல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் ஈராக் இராணுவம் ஆயிரக்கணக்கான வீரர்களை எல்லையில் நிறுத்த தொடங்கி இருப்பதாகவும், குறிப்பாக ஐஎஸ்ஐஎஸ் உள்ளே நுழைந்து ஏதாவது அசம்பாவிதங்களை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக எங்கள் எல்லைகளை பாதுகாக்கின்றோம், பயங்கரவாத ஊடுருவலுக்கும் பயங்கரவாதிகளை எதிர்கொள்வதற்கும் எங்கள் துருப்புக்கள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள் என்ற விடயத்தை ஈராக் இராணுவ தலைமை தெரிவித்திருக்கின்றது. குர்திஸ் படைகள் மீது அமெரிக்கா ஆதரவு பெற்றவர்கள் தான் இந்த குர்திஸ் படைகள். இது அனைவரும் அறிந்த விடயம். இவர்கள் மீது ஜொலானியினுடைய சிரிய இராணுவமும் துருக்கியினுடைய ஆதரவுடன் இணைந்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய போது இம்முறை அமெரிக்கா தங்களை கைவிட்டு விட்டார்கள் என்ற எண்ணம் குர்திஸ் மக்களிடம் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. அமெரிக்கா நம்பியவர்கள் எல்லாரையும் நடுத்தருவில் கைவிட்டு விட்டுவார்கள், அது வேறு பிரச்சனை. தங்களுக்கு பயன்படுத்தும் வரை பயன்படுத்திவிட்டு அவர்களால் பயனில்லை என்று சொன்னால் தூக்கி எறிந்து விடுவார்கள். இதுதான் அமெரிக்காவினுடைய ஸ்டைல். இதை புரிந்து கொள்ள முடியாத இந்த கும்பல்கள் அமெரிக்காவின் பிடியில் சிக்கி, அது உக்ரைனாக இருக்கலாம், இந்த குர்திஸ் இயக்கங்களாக இருக்கலாம், இதற்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட ஈராக் இராணுவமாக இருக்கலாம், ஆப்கானிஸ்தான் படைகள் அனைவருமே அமெரிக்க படைகளால் தேவையின் போது பயன்படுத்தப்பட்டு பின்னர் தூக்கி வீசப்படுவார்கள். மிக மோசமான நிலை அவர்களுக்கு ஏற்படும் என்பதை பல வரலாற்று சம்பவங்களில் பார்த்திருக்கின்றோம். இப்படியான ஒரு நிலைதான் குர்திஸ் முழுமையாக கைவிடப்பட்டிருக்கின்றது. ஜொலானியின் படைகள் துருக்கி இராணுவத்துடன் இணைந்து தாக்கிய போது குர்திஸ் படைகள் ஓட ஓட விரட்டப்பட்ட போதும் அமெரிக்கா அவர்களுக்கு ஆதரவை கொடுக்கவில்லை. இதன் காரணமாக ஈராக்கில் இருக்கக்கூடிய எர்பில் பகுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்தை குர்திஸ் கும்பல்களும் மக்களும் முற்றுகையிட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். சிரிய இராணுவம் வடகிழக்கு சிரியாவில் எஸ்டிஎஃப்ஐ மூர்க்கமாக தாக்கும் பொழுது வாஷிங்டனின் அமெரிக்க இராணுவத்தின் செயலற்ற தன்மையால் அவர்கள் சீற்றமடைந்திருக்கின்றார்கள். இதுவரை அமெரிக்க ஆதரவு படைகள் என்ற போர்வையில் அமெரிக்கா சிரியாவின் எண்ணெய் வளத்தை திருடுவதற்கும் சிரியாவில் வளம் மிக்க பகுதிகளில் இருந்து கனிமங்களை திருடி செல்வதற்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் இந்த குர்திஸ் படைகள். ஆனால் குர்திஸ் படைகளுக்கு ஒரு ஆபத்து வரும்பொழுது அமெரிக்கா விலகிச் சென்று விட்டார்கள். எனவே அமெரிக்காவினுடைய தலையீடுகள் இல்லாமல் நாங்கள் மிகப்பெரிய ஒரு அழிவையும் தோல்வியையும் சந்தித்திருக்கின்றோம். இது அமெரிக்கா எங்களுடைய முதுகில் குத்தி விட்டார்கள் என தெரிவித்து குர்துக்கள் ஈராக்கில் இருக்கக்கூடிய எர்பில் அமெரிக்க தூதரகம் முன்பாக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே சிரியாவிலும் அமெரிக்காவுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஜொலானி அரசும் அமெரிக்காவுடன் நெருக்கமாக இருப்பதால் அவர்கள் குர்திஸ் மூலம் செய்ய வேண்டியதை ஜொலானியுடன் பேச்சுவார்த்தைகள் மூலம் செய்து கொள்வார்கள் என்பது வேறு கதை. அடுத்து ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதாக அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட பின்னர் இறுதி நேரத்தில் ஈரான் மீதான தாக்குதல் ஒத்தி வைக்கப்பட்டது அல்லது நிறுத்தப்பட்டது. இது குறித்து பல காணொலிகளில் பேசியிருந்தோம். இந்த நிலையில் இஸ்ரேலின் உடைய ஜென்ட் என்று சொல்லக்கூடிய ஊடகம் என்று செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். டெஹ்ரானில் ஈரானில் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு ஏற்ற வகையில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் அமெரிக்காவினால் நடத்தப்பட்டால் ஈரானின் உடைய பாலிஸ்டிக் ஏவுகணைகள், கேப்பசோனிக் ஏவுகணைகள் நூற்றுக்கணக்கானவை இஸ்ரேலை பதம் பார்க்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கூட நாங்கள் எங்களுடைய நகரங்களுக்குள் உள்வாங்க வேண்டியிருக்கும். இதனால் டெல் அவிவ் நகரம் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும். எனவே நாங்கள் முழுமையாக ஈரானுடைய பதிலடிக்கு தயாராகும் வரை நீங்கள் ஈரான் மீது தாக்குதலை நடத்த வேண்டாம் என இஸ்ரேலினுடைய அதிபர் நெதன்யாகு நேரடியாக டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்டுக்கொண்டார் என்ற விடயத்தை இஸ்ரேலிய ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. முன்பு அரசல் புரசலாக செய்திகள் வெளியாக இருந்தன. ஈரான் நேரடியாக கூறிவிட்டார்கள், அமெரிக்கா எங்களை தாக்கினால் அமெரிக்க தளங்களை தாக்குவோம், அதேபோல இஸ்ரேலை தரைமட்டமாக்குவோம் என்று நேரடியாகவே ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். இஸ்ரேலுக்கும் தெரியும், ஈரானுடைய ஏவுகணைகள் ஏற்கனவே பன்னிரண்டு நாள் யுத்தத்தில் மிக பெரும் பாதிப்புகளை டெல் அவிவ், கைஃபா மற்றும் பல்வேறுபட்ட நகரங்களில் ஏற்படுத்தியிருந்தன. இந்த நிலையில்தான் அமெரிக்க தாக்குதலால் நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எங்கள் நகரங்களை சீரழிக்கும். எனவே நாங்கள் முழுமையாக தயார் நிலைக்கு வந்த பின்னர் நீங்கள் வேண்டுமென்றால் தாக்குங்கள் என ஈரான் மீதான தாக்குதலை தள்ளி வைக்குமாறு இஸ்ரேல் அமெரிக்காவிடம் கேட்டுக்கொண்டார்கள் என்ற விடயம் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் அமெரிக்கா மீண்டும் இஸ்ரேல் மீது ஒரு மன்னிக்க வேண்டும் ஈரான் மீது தாக்குதலை நடத்தினால் அந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ஈரானிய தாக்குதலை தூண்டும். இதிலிருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக மிகப்பெரிய அளவில் தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களும் அவற்றுக்கு தேவையான பேட்டரிகளும் அமெரிக்காவிலிருந்து அவசர அவசரமாக இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து பொருத்தப்படுவதான செய்திகள், புகைப்படங்கள் ஈரான் ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றன. எனவே ஈரான் மீதான தாக்குதல் நிறுத்தப்படவில்லை, தள்ளி வைக்கப்பட்டுள்ளதா என்று கேள்விகளை ஏற்படுத்தும் வகையில் இஸ்ரேலை பாதுகாக்க மிகப்பெரிய அளவில் தாட் வான் பாதுகாப்பு சாதனங்கள் அங்கு வந்திருக்கின்றன என்ற செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து எப்படியாவது ஈரானில் நடைபெற்ற போராட்டங்கள் அதை கலவரமாக்கி மொசாட் உளவாளிகளும் சிஐஏ உளவாளிகளும் இணைந்து ஈரானில் அந்த போராட்ட முடிவில் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி விடலாம், அயதுல்லா அல் கமேனியின் ஆட்சியை கவிழ்த்து விடலாம் என்று மிகப்பெரிய பிரயத்தனம் மேற்கொண்டார்கள். ஆனால் கலவரக்காரர்களை இனி மன்னிக்க வேண்டும் மாட்டோம் என்று கூறிய ஈரான் அவர்களை மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தி முற்றாக துடைத்தெறிந்து விட்டார்கள். அமெரிக்க இஸ்ரேல் உளவாளிகள் பலர் அதில் கொல்லப்பட்டு விட்டார்கள். கலவரத்தை ஏற்படுத்தியவர்களும் பலர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்த திட்டம் தோல்வியடைந்திருப்பதால் தற்போது மீண்டும் தங்களுக்கு முகவர்கள் என்று பல முகவர்களை ஈரான் இராணுவம் தூக்கிவிட்டது. கூகுள் விளம்பரங்கள் மூலம் ஈரானில் புதிய ஒத்துழைப்பாளர்களை நியமிப்பதற்கு மொசாட் முயற்சி செய்து வருவதாக ஸ்டேலினுடைய பத்திரிகைகள் தெரிவித்திருக்கின்றார்கள். பல இடங்களில் பாரசீக மொழி பேசக்கூடிய உளவாளிகள் தேவை என்ற விளம்பரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன என்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்காவுக்கும் நேட்டோ நாடுகள், நேட்டோ நாடுகள் என்றால் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையிலான முறுகல் முற்றியிருக்கின்றது. முறுகல் முற்றியிருந்தாலும் அமெரிக்காவை எதிர்த்து தைரியமாக இந்த நாடுகள் முதுகெலும்புடன் நிற்க மாட்டார்கள் என்பதை நாங்கள் பல தடவை தெரிவித்திருந்தோம். அத்தனை ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றிணைந்தால் கூட அமெரிக்காவை எதிர்க்கும் தைரியம் இவர்களுக்கு கிடையாது, இவர்கள் அமெரிக்க அடிமைகள் என்பதை பல தடவை தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில்தான் கிரீன்லாந்து மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம், நாங்கள் மிகப்பெரிய அளவில் பதிலடி கொடுப்போம், அப்படி இப்படி என்று பிரான்ஸ், ஜெர்மனி, நெதர்லாந்து, இத்தாலி போன்ற நாடுகள் குறிப்பிட்டிருந்தாலும் குறிப்பாக கிரீன்லாந்துக்கு அமெரிக்க தாக்குதலை சமாளிப்பதற்காக இவர்கள் இராணுவத்தினரை அனுப்பியிருந்தார்கள். அந்த இராணுவத்தினரின் எண்ணிக்கையை பார்த்தால் பத்து, பதினைந்து, இருபது, ஏறக்குறைய ஒரு எழுபத்தி ஐந்து இராணுவத்தினரை ஐந்து முதல் ஆறு ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து அமெரிக்க தாக்குதலை தடுப்பதற்காக அனுப்பியிருந்தார்கள் என்ற செய்தி வெளியாக இருந்தது. அதிலும் பிரிட்டனில் இருந்து ஒரு நான்கு பேர், ஜெர்மனியில் இருந்து பன்னிரண்டு பேர். ஏதோ ஒரு மிகப்பெரிய காமெடியாக அல்லது இந்த ஐரோப்பிய நாடுகளுடைய பலவீனத்தை வெளிப்படுத்தி இருந்தது. இந்த நிலையில் ஏனைய நாடுகள் பின்வாங்கிவிட்டாலும் கூட டென்மார்க் அரசு கிரீன்லாந்து விவகாரத்தில் தீவிரமாக இருக்கின்றார்கள். ஏனெனில் டென்மார்க்கின் ஆளுகைக்குள் தான் கிரீன்லாந்து இருக்கின்றது. ஏற்கனவே எந்த நாடு ஆதரிப்பதாக கூறினாலும் இறுதியில் தங்கள் நாட்டை தாங்களே தான் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை. வெனிசுலா விவகாரத்தில் பார்த்தோம், ஈரான் விவகாரத்தில் பார்த்தோம், உக்ரைன் விவகாரத்திலும் பார்க்கின்றோம். ஒரு சிக்கல் என்று வந்தால் அனைவரும் கலந்து சென்று விடுவார்கள். இந்த நிலையில் தான் கிரீன்லாந்தை பாதுகாக்க டென்மார்க் அரசு மட்டும் அதிக எண்ணிக்கையிலான துருப்புக்களை தற்போது கிரீன்லாந்துக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அவர்கள் கிரீன்லாந்தில் நிலை கொண்டு அமெரிக்க தாக்குதல் ஒன்று ஏற்பட்டால் பதிலடி கொடுப்பதாக சொல்லப்பட்டது. டென்மார்க்கினுடைய இராணுவம் தனித்து அமெரிக்க படைகளை எதிர்கொள்ள முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. ஆனால் அமெரிக்கா ஒரு தாக்குதலை நடத்தினால் ஏனைய நேட்டோ நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் உதவுமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில் ட்ரம்பினுடைய திடீர் உத்தரவின் பேரில் அமெரிக்க இராணுவ விமானங்கள் கிரீன்லாந்தில் தரையிறங்கி இருக்கின்றார்கள். எனவே கிரீன்லாந்தை இராணுவ நடவடிக்கை மூலம் அமெரிக்கா தன்னுடன் இணைத்துக் கொள்வதற்கான ஒரு வேலையை ஆரம்பித்து விட்டதா என்ற அச்சத்தின் மத்தியில் டென்மார்க்கும் தங்கள் கூடுதல் துருப்புக்களை அனுப்புவது குறித்து அடுத்த கட்ட
Well, I don't think they're gonna push back too much. Look, We have to have it. They have to have this done. They can't protect it. Denmark, they're wonderful people. And I know the leaders, they're very good people, but they, they don't even go there. And, you know, because a boat went there five hundred years ago and then left, that doesn't give you title to property. So uh, we'll be talking about it with
முடிவுகளை விரைவில் அறிவிப்பார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்க ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிடையே ஒரு மோதல் ஏற்படுமா? ஏற்றில் அமெரிக்க இராணுவ பலத்திற்கு பயந்து அமெரிக்காவுக்கு அடிபணிந்து இவர்களே கிரீன்லாந்தை அமெரிக்காவின் கைகளில் கொடுத்து விடுவார்களா என்பதை இன்னும் சில நாட்களில் தெளிவாக பார்த்து விடலாம். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்ட போல செய்திகளுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பயணங்கள், செய்திகளுக்கு அப்பாற்பட்ட விடயங்களை நாங்கள் காணொலியாக வெளியிடுவதற்காக சந்துருவி என்று சொல்லக்கூடிய ஒரு டிராவல் பிளாக் சேனலை ஆரம்பித்துள்ளோம். ஏற்கனவே பல நண்பர்கள் உங்களுடைய பேராதரவை வழங்கியிருந்தீர்கள். அதற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய காணொலியின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியிலும் கமெண்ட்ஸிலும் அந்த புதிய சேனலினுடைய இணைப்பு லிங்க் வழங்கப்பட்டுள்ளது. அதையும் சப்ஸ்கிரைப் செய்து செய்திகளுக்கு அப்பாற்பட்ட எங்கள் பயணத்தையும் நீங்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்ற அன்பான கோரிக்கையோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.